இறை நம்பிக்கையாளர்களுக்கும் எனது அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான நமஸ்காரம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முந்தைய வீடியோவில் கருங்காலியினுடைய மகத்துவங்கள், கருங்காலி நம்ம கூடவே பரம்பரை பரம்பரையாக முற்காலத்தில் எப்படி நம்ம கூடவே வந்தது, எந்த காலத்தில் நம்மளை விட்டு பிரிந்தது, அதை எப்படி நம்ம கூடவே மீண்டும் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அது ஒரு விலை அதிகமாக இருப்பதனால எல்லோராலையும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இருந்ததை நாம் அதை சுட்டிக்காட்டி மாற்றி அமைச்சோம். எல்லோரும் இதை பயன்படுத்தவே வேண்டும் என்ற ஒரு கட்டளை கூட நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் எனக்கு என்னுடைய அலைபேசிக்கு தொடர்பு கொண்டு பேசியவர்கள் ஒரு 500-1000 பேர் அளவிற்கு பேசியிருக்கிறார்கள். எல்லோரும் வியாபாரம் செய்திருக்கிறார்களா என்றால் எல்லோரும் விளக்கங்களை கேட்டு தெரிந்திருக்கிறார்கள். இதுவே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். நம் மக்கள் விழிப்படைய வேண்டும், பயன் பெற வேண்டும், பலன் பெற வேண்டும் என்பதுதான் அந்த வீடியோவுடைய நோக்கமாகவே இருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய வீடியோ எப்படி வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாதிரி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கருங்காலியை எப்படி நாம் பயன்படுத்துவது, எப்படியெல்லாம் பயன்பாட்டில் இருந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்னென்ன வகையில் நமக்கு பயன்களை கொடுக்குதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பல குருமார்களும் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதன் அடிப்படையில் நான் சொன்ன விஷயங்களும் எந்தெந்த மாதிரி அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு வீடியோ தான். இப்போ நான் என்ன இப்போ சொல்ல போறேன் அப்படின்னா, கருங்காலியை செங்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவசியம் செய்யக்கூடிய தன்மை உடையது, குலதெய்வத்தை கிரகித்து கொள்ளக்கூடியது, இப்படியெல்லாம் பல விஷயங்களை சொல்றோம். அதன் அடிப்படையில் ஒரு கருங்காலியை வீட்டில் கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுட்டா, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டா பகவான் உள்ள போயிடுவாரா? அதற்கான மரியாதைகளை செலுத்த வேண்டாமா? இப்போ ஒரு சரீரம் இருக்கு என்றால் நம்ம காலை எழுந்தவுடன் பல்லு விளக்குவது, குளிக்கிறோம், குளித்து சுத்தம் பண்ணிக்கிறோம் உடம்பை, பிறகு நம்ம வாசனை திரவியங்கள்லாம் போட்டுக்கிறோம், அப்புறம் காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம். இந்த மாதிரி இது ஒரு நடைமுறை வாழ்க்கையாக இருக்கு. அதே மாதிரி ஒரு இறைவன் உள்ளே இருக்கிறான் என்பதை நாம நம்புறோமையானால், இது நடப்பது உண்மையானால், உண்மை என்றால் அதற்கு நாம என்ன செய்யணும்? அதற்கான பணிவிடைகள், மரியாதை நிமித்தங்கள் எல்லாம் செய்ய வேண்டும். இறைவன் இருக்கிறான் இல்லையா வீட்டில் இறைவன் இருக்கிறான் அப்படின்னா அதற்கான விஷயங்களை எப்படி செய்வது, அவனுக்கு எப்படி ஆராத்தி எடுப்பது, அவனை எப்படி அர்ச்சிப்பது, அவனுக்கு எப்படி அபிஷேகங்கள் செய்வது அப்படிங்கிற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோவில் அபிஷேகம் எப்படி செய்வது, ஒரு கருங்காலிக்கு அபிஷேகம், கருங்காலி செங்கோல் என்ற கருங்காலிக்கு நம்ம எப்படி அபிஷேகம் செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம்.
அதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இது வந்து ரொம்ப காலமாக எங்கிட்ட வாங்குறவங்களுக்கு எல்லாம் நான் செய்து கொடுக்கிற ஒரு வழக்கம் இருந்தாலும் இதை அறிமுகப்படுத்த வேண்டும், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்து எங்கிட்ட வாங்குறவங்களுக்கு மட்டுமே நான் இதை சொல்லுவேன், என்கிட்ட வாங்காதவர்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வீடியோவில் மட்டும் நான் பேசுறது பொது நலமாக இருக்கு. அப்ப நாம பொது நலமா நடந்துக்கிறோமா? ஆனா இல்லை, சுயநலமாகவே இருக்கிறோமே. நம்ம கிட்ட வாங்கினா மட்டும்தானே நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு என் மனம் ஒரு உறுத்தலாகவே இருந்தது. இந்த தைப்பூசத்திற்கு முந்தைய ஒரு 2-3 நாட்களாகவே நிறைய பேர் என்னை கால் பண்ணி கேட்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது. அதன் காரணமாக இந்த வீடியோவில் நாம எப்படி அபிஷேகம் செய்ய வேண்டும், எப்படி இறைவனை முழுமையாக நம் வீட்டில் குடியிருக்க வைக்க, நம்மளுடைய குலதெய்வம் அது நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படின்னு சொல்றாங்க, அந்த குலதெய்வத்தை நிரந்தரமாக நம் வீட்டில் எப்படி தங்க வைப்பது, அதற்கான மரியாதைகளை எப்படி செய்வது, அபிஷேகங்களை எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ பின்னாடி வீடியோ நான் என்னுடைய ஆடியோ கேட்கும்போது முன்னாடி அந்த வீடியோவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாலாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எண்ணெய் காப்பு சாத்திரம் இல்லையா, கிரகங்களுக்கு எண்ணெய் காப்பு சாத்துவது மாதிரி எண்ணெய் காப்பு சாத்தி, மஞ்சள், சந்தனம், திரவியப்பொடி, மாப்பொடி, தேன் சர்க்கரை, பஞ்சாமிர்தம், நார்த்தம்பழம், எலுமிச்சம்பழம், சரிங்களா? இந்த மாதிரியான அபிஷேக பொருட்கள். இப்பெல்லாம் அபிஷேக கூட்டு என்றே ஒன்று இருக்குது. சகலமும் கலந்து ஒரு கூட்டு வச்சிருக்காங்க. அபிஷேக கூட்டு அப்படின்னு கூட நம்ம மலேசியா நாட்டில் அதிகமாக இருக்கு. எல்லா கடைகளிலுமே கிடைக்குது. விலையும் ரொம்ப அதிகம் என்று சொல்லிவிட முடியாது, மிக குறைவான விலையிலேயே கிடைக்குது. அதன் அடிப்படையில் நம்ம அபிஷேக கூட்டை வாங்கிக்கலாம். தேன் சர்க்கரை, பால், பன்னீர் இதெல்லாம் நம்ம தனியாக தான் வாங்கணும். நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் இதெல்லாம் நம்ம தனியாக வாங்கிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தனியாக வாங்கி எடுத்துக்கிட்டு நம்ம கருங்காலியை இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி சில பேருக்கு அபிஷேக பீடம் இருக்கும், சில வீட்டில் அபிஷேக பீடம் இருக்காது. ஐயா என்கிட்ட அபிஷேக பீடம் இல்லையே, நான் என்ன செய்யறது? நீங்கள் என்னென்னவெல்லாம் வச்சிருக்கீங்களே, 3 சங்கை வச்சிருக்கீங்க, ஒரு 2 சங்கு வச்சிருக்கீங்க, இடம்புரி சங்கு, ஒரு ஊது சங்கு வச்சிருக்கீங்க, அதற்கு மேலே நீங்கள் வந்து வலம்புரி சங்கால அபிஷேகம் செய்கிறீங்க, பஞ்சபாத்திரம் இருக்குது, உத்ராணி இருக்குது அப்படின்னு சகல பொருட்களையும் நீங்கள் பார்த்தோன்னா இதெல்லாம் என்கிட்ட இல்லையே, இது அனைத்தும் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வசதி இருப்பவர்கள் அனைத்தையும் வாங்கி கொள்ளலாம், தவறில்லை. வசதி இல்லாதவர்கள்
போட்டோவா என்ன?
அதற்கும் சில வழிகள் இருக்கு, அதையும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். வசதி நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து எப்படியெல்லாம் செய்யணும் என்பதுதான் நீங்க எல்லோரும் தெரிஞ்சுக்கணுமே தவிர இல்லாதவர்கள் எப்படி செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம் ஒன்று ஒன்றாக. பிறகு நான் எல்லோருக்கும் சொல்லுவேன். தனிப்பட்ட முறையிலையும் என்னுடைய கருத்துக்களை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவானது அதிகமாக ஆடியோ பேசி பதிவு செய்ய முடியாத காரணத்தினால் நம்ம சுருக்கமாக இதை முடிக்கிறோம். இதுல என்னன்னா, இந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்வதனால் இறைவன் மனம் மகிழ்கிறான் அப்படின்னு அர்த்தம். மனம் குளிர்ந்து போகிறான். நம்மளுடைய குல தெய்வம் குளிர்ந்து போகுது. அது ஆண் தெய்வமாக இருக்கட்டும், பெண் தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த அபிஷேகத்தில் மயங்கி விடும் அப்படின்னு சொல்றாங்க. மயங்கி விடும். ஒரு கணம் பத்து, அதாவது நாம் இறைவனை எந்த அளவிற்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு உதவி செய்ய காத்துக்கொண்டே இருக்கார். நம் குலதெய்வங்கள் நமக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறது? நம் குலதெய்வம் நமக்கு செய்வதற்காக காத்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்றாங்க சில ஆன்மீக குருமார்கள் எல்லாரும் சொல்றாங்க. நம்மளுடைய குலதெய்வம் வாசலில் நின்று கொண்டு இருக்கிறது, நீ தான் கூப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம இறைவனை மகிழ்விக்க போகிறோம், பசியாற்ற போகிறோம், மரியாதை செய்ய போகிறோம். மரியாதை என்றால் என்ன? அபிஷேக ஆராதனைகள், இதெல்லாம் அவருக்கு செய்யக்கூடிய மரியாதைகள். இதையெல்லாம் செய்து நைவேதனம் படைத்து பகவானை நிரந்தரமாக நம் குலதெய்வத்தை நம் பூஜை அறையில குடிகொள்ள செய்வது எப்படிங்கிறது தான் இந்த அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை செய்தாலே நான் சொன்ன அனைத்தும் நடக்கும். அப்போ இந்த குலதெய்வம் வருவதனால் என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, இதற்கெல்லாம் ஒரு வீடியோவோ ஆடியோவோ தேவையில்லை. தெய்வம் என்பதை வாசம் அந்த வீட்டில் வீச வந்துட்டான் அப்படின்னா, கடவுள் வந்துட்டார், அம்பாள் வந்துட்டாள், அதாவது பெண் தெய்வங்களும் இருக்கும், சில பேர் குலதெய்வம் இல்லையா, பெண் ஆண் எல்லாம் இருக்கும். அப்போ தெய்வம் நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னாலே அது ஒன்றே போதுமானது. மற்ற விஷயங்கள் தானா எல்லாம் நடக்கும், நடந்தே தீரும். அப்படியெல்லாம் சொல்றாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை பில்லி சூன்ய ஏவெல்லாம் செய்கிறவங்க கூட முதன் முதலாக வந்து நம்ம குலதெய்வத்தை கட்டி விடுவார்கள்னு சொல்றாங்க. நம் குலதெய்வத்தை கட்டித்தான் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ அப்படி ஒரு வலிமை படைத்தது நம்மளுடைய குலதெய்வம். இன்னொரு சில குருமார்கள்லாம் சொல்றாங்க, நம் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே மற்ற தெய்வங்கள் எந்த காரியத்தையும் செய்ய முடியுங்கிறாங்க. நம் குலதெய்வத்திடம் அனுமதி பெற்றுதான் மற்ற தெய்வங்களே நமக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குலதெய்வத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் பார்த்தீங்களா? எப்படி ஒரு உயர்வான இடத்தில் நம் குலதெய்வம் இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு குலதெய்வமே தெரியாத பல பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி தெரிந்து கொள்வது என்பதற்கு கூட நான் சில விளக்கங்களை கொடுத்திருக்கேன். பல குருமார்களும் கொடுத்திருக்கிறார். அதனால பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுவும் உண்மை. இதன் அடிப்படையில் இந்த அபிஷேகங்களை நீங்கள் பார்த்து எல்லோரும் பலன் பெற வேண்டும், பயன் பெற வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கருங்காலி என்னிடம் இருக்கும் கருங்காலிகள் அனைத்தும் 380 வருடம் பழமையானது என்பதற்கு சான்றுகள் இருக்கு. சான்றுனா என்ன? மரம் வெட்டுபவர்கள் பழையால் காலங்காலமாக இந்த தொழிலை செய்து வருபவர்கள் கூட இந்த மரங்கள் இத்தனை வருடங்கள் இருக்கும்னு கணிக்கிறார்கள். அந்த கணிப்பின் அடிப்படையில் இந்த மரங்கள் அனைத்தும் கருங்காலி மிக தூய்மையாகவும் சுத்தமாகவும் சுத்தம் செய்து தூய்மை செய்து சாபநிவர்த்தி செய்து அபிஷேக ஆராதனைகள் செய்து தான் நான் எல்லோருக்கும் இதை அனுப்பி வைக்கிறேன். ஒவ்வொரு இல்லத்திற்கும் அனுப்பி வைக்கிறேன். அப்போ ஒவ்வொரு இல்லத்திற்கும் இதை நம்ம அனுப்பும்போது ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமான சில வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது மனம் சந்தோஷமாக இருக்கு. காரணம் என்னன்னா, எல்லோருக்கும் நம்ம சொன்னதில் 90% நடந்தவர்களும் இருக்கார்கள், 100% நடந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால இது ஆக மொத்தம் பலம் தருது, பலம் தருது, பயன் தருது அப்படின்னு சொல்லலாம்.
ஆதலால் யாருக்கும் குறை கூறுவது மாதிரி இதுவரை யாரும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கருங்காலியை வாங்கி, இந்த செங்கோலை வாங்கி இறைவசியம் செய்து குலதெய்வத்தை நிரந்தரமாக இல்லறத்தில் குடிகொள்ள செய்து அனைவரும் பலன் பெற வேண்டும், பயன் பெற வேண்டும் என்பதே இந்த வீடியோவின் நோக்கம். தயவு செய்து நம் சமுதாயம் விழித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல இடங்களில் பல பேர் சொல்றாங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வாங்கி ஏமாந்துட்டேன் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏமாற வேண்டாம். மிக தெளிவாக நம்ம சொல்றோம், என்கிட்ட தான் வாங்கணும்னு இல்லை, யார்கிட்ட வேண்டுமானாலும் வாங்குங்கள். இப்படித்தான் கருங்காலி என்பது இருக்கும். இது உங்க கையில் எடுக்கும்போது இந்தந்த வேலைகளெல்லாம் செய்யும், அது இல்லறத்தில் இருக்கும்போது இந்த இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் செய்தால் அது சுத்தமான கருங்காலி என்று நீங்கள் நம்புகிறோம். அப்ப ஐயா நான் வாங்கிட்டேனே திருப்பி கொடுக்க முடியாது, ஏன்னா என்னிடம் வாங்குபவர்கள் திருப்பி கொடுத்தால் நானே எடுத்துக்கொள்வேன். இதுதான் என் பொருட்களை எப்போ நான் விற்கிறேனோ அது சரியில்லை என்றால் நானே திருப்பி எடுத்துக்குவேன். அவ்வளவு நம்ம கேரண்டியாக இந்த விஷயத்தை செய்கிறோம், சான்று வழங்குகிறோம், இதற்கு ஒரு முத்திரை தருகிறோம், சுத்தமானது உயர்வானது அப்படின்னு. அதன் அடிப்படையில் இதை எல்லோரும் வாங்கி இதற்கு எப்படி அபிஷேகம் செய்ய வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அப்படி என்ற வீடியோவை தான் நம்ம இன்னைக்கு பதிவு செய்யிருக்கோம். மீண்டும் மீண்டும் அதை நான் 2-3 முறை எதற்காக சொல்கிறேன் என்றால், எத்தனையோ பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட சந்தேகங்களும் கேட்டிருக்கிறாங்க. ஐயா அந்த வீடியோவிலே அனைத்தும் சொல்லியிருக்கேன் ஐயான்னு சொன்னால் கூட ஐயா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை 2-3 முறை சொல்ல வேண்டிய நிர்பந்தம். சரிங்களா? சந்தோஷம், மனமகிழ்ச்சி, நல்லது நடக்கட்டும். எல்லோரும் இதை கேட்டு பயன்பெற வேண்டும், பலன் பெற வேண்டும். சிவாய நமக.